सर ऐ सर 90% 4000000 आदा करा नाही அதிர்ச்சிங்கூட இருந்து நமக்கு முதல் மேடையிலிருந்து நான் சட்டப்பகுதியாக இருக்கும்

நிறைய துயரமான ஒரு நிகழ்வு இப்பதான் வாழ்க்கைய மகிழ்ச்சி ரொம்ப காலகட்டத்திலும் மிகச்சிரும்போம் யாருடைய முகமும் வாழ்ந்த மாதிரி மிகவும் உடல் சரியாக கவனித்துக் கொள்ளவில்லை என்று குடும்பத்தில் நிறைய வருத்தப்பட்ட

எச்சரமான நிகழ்வுங்கிறது அந்த நம்மளாலே தாங்க முழுமையோ அவருடைய குடும்பத்த உறவினர்கள் எவ்வளவு வருத்தப்படுவாங்க ஒரு மகா கலைஞர் மகா கழகம் எந்த மேடைய இருந்தாலும் அந்த மேடையை தனக்காக எடுத்துக்கொள்ளும் எடுத்துக்கிட்டது மட்டும் இல்லாம எல்லாருமே வந்து அவ்வளவு சந்தோஷமா கொண்டு வந்த அந்த ஒரு மகா கழகம் இன்னைக்கு எல்லாத்தையுமே கொண்டு அது எப்படி இந்த துயரத்திலிருந்து அவங்க உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரும் நாண்டு வர போறோம்னு தெரியல

வயசு கூட நீங்கள் நான் நினைக்கிற மாதிரி மரணத்தை நிரம்புகிற வயசுலாம் இல்லை அவருடைய துயரம் என்பது எல்லோருக்கும் எங்களுக்கும் உங்களுக்கும் எல்லோருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி அவங்களுடைய குடும்பத்தாரத்தையுமே ஒரு ஆறுதலை சொல்லுடைய தவறுவர் எதுவும் நல்ல மனத்தையும் இதை தாண்டி கொள்கிற பக்கத்தில் உயர்த்தையும் கொடுக்கணும்